Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ பக்கோட்டா. இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வாஷ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற அந்த நார்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு பூவை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பக்கோட்டாக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டாக கட் பண்ணி நல்லா சுட தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். சுட தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா கசப்புலாம் எதுவும் இருக்காது. ஸோ அதனால் சுட தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து அதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனுன்றதால் வந்து நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து தேவையான அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு கை வச்சு ரஃப்பாக நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் இப்போதைக்கு ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணாமல் கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிக்கிட்டு நம்ம அடியில் இருக்க மாவுலாம் வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு வந்து இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். எனக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் தேவைப்பட்டது. ஸோ நீங்களும் இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் கடாய் வச்சு எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஹீட் ஆகணும், ரொம்பவும் ஹீட் ஆகக்கூடாது, லைட் ஹீட் இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பக்கோடாவை எடுத்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து ஒரு சைடு வெந்த வினே இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய சூப்பரான வாழைப்பூ பக்கோடா ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.